Hello friends, welcome back to my channel. என்னடா இவன் காசு இவ்வளோ காசு காட்டுறான்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம ரஷ்யா போகிறோம். அதுக்காக தான் நான் மணி கன்வெர்ட் பண்ண வந்திருக்கேன். பாருங்கன்னா காலையில் அஞ்சு மணி இப்போது ஷார்ஜாலேருந்து துபாய் ஏர்போர்ட் போயிட்டுருக்கோம். எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள். ஒரு வழியாக டூ ஹவர் கழித்து நம்ம ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டோம். பாருங்கள், நம்ம டெர்மினல் த்ரீ எமிரேட்ஸில் தான் போகிறோம்.
எங்கள் ஃபேமிலி இதை பாருங்கள், வந்துட்டோம். டெர்மினலுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம் இப்போது. Emirates E K one double three Airbus A three eighty double decker flight Dubai to Moscow. Morning nine thirty schedule time. Five and half hours flight time. Afternoon Russian டைமுக்கு வந்து ஒரு ஒன் தேர்ட்டி மாதிரி ரீச் ஆகும். அங்கே பாருங்கள், விங்ஸ் எல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ ஃப்ளைட்டுக்குள்ளே நம்ம ஏறிட்டோம். இப்போ நாங்கள் நாலு பேருன்றனால எங்களுக்கு விண்டோ சீட் கிடைக்கல. ஜஸ்ட் அந்த சென்டரில் இருக்க நாலு சீட் தான் கிடச்சிச்சு. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து அந்த ஃப்ளைட் பார்த்து காட்டுறாங்க பாருங்கள். இது வந்து ஈரான் மேலே போயிட்டு கேஸ்பியன் சி வழியாக மேலே போயிட்டு திருப்பி ரஷ்யாக்குள்ளே என்ட்ராகும். வார் நடக்கிறனால கொஞ்சம் சுற்றி போகும். பாருங்கள், நம்ம ஃபேமிலி எல்லாம் மும்முரமாக டிவி பார்த்துட்ருக்காங்க.
பாப்பா இங்க முந்து காட்டு.
ஸோ ஃப்ளைட்டு புஷ் பேக் ஆகி மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஏ த்ரீ எயிட்டியில் என்னென்னா டெயில் கேமரா வச்சுருப்பாங்க. Emirates A three eighty and A three fifty ரெண்டு ஃப்ளைட்லேயும் வந்து டெயில் கேமரா இருக்குது. இது ஒரு நல்ல வியூ கொடுக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், நம்ம என் ரன்வேல என்ட்ரு ஆகிறோம். சூப்பராக இருக்குது. ரன்வேல என்ட்ரு ஆகிறோம். நான் நிறைய டீட்டெயில்ஸ் ரஷ்யா ட்ரிப்பை பற்றி நான் வர வர வீடியோவில் போடுறேன். கரன்சி சேஞ்சிங்கு, அந்த மாதிரி flight booking, train booking, local transportation, hotel booking, இது எல்லாமே வந்து வர வர டி வீடியோஸில் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம டேக் ஆஃப்க்கு ஃப்ளைட்டு ரன்வேல பொசிஷன் ஆகிடுச்சு. நல்ல வியூவாக இருக்குது. விண்டோ சீட்டு கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், அழகாக நம்ம எடுத்துருந்துருக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஸ்பீடு எடுக்குது பாருங்கள்.
ஸோ ஏதோ டேக் ஆஃப் ஆகுது. ஏ த்ரீ எயிட்டி மற்ற ஃப்ளைட்டோட கம்பேர் பண்ணுறப்போ நல்லா ஸ்மூத் டேக் ஆஃபாக இருக்கும். அது மாதிரி சைலண்ட்டாக இருக்கும் மற்ற ஃப்ளைட்டோட கம்பேர் பண்ணுறப்போ. வந்து ஃப்ளைட்டு வந்து மற்ற ஃப்ளைட்ஸோட பல மடங்கு பெருசு. ஆனால் வந்து கேபின் வந்து உள்ளே ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அது மாதிரி டேக் ஆஃப் ஆகிறதும் வந்துட்டு ரொம்ப ஸ்லோ ஸ்பீடில் டேக் ஆஃப் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ டேக் ஆஃப் ஆகி மேலே போயிட்டுருக்கு பாருங்கள். ஸோ டேக் ஆஃப் ஆன உடனே குழந்தைங்களுக்கெல்லாம் டாய்ஸ் கொடுத்தாங்க. என் பையனுக்கு வந்துட்டு இது மாதிரி டாய்ஸு, அது மாதிரி ஒரு குட்டி பேக்கு பாருங்கள். அதுக்குள்ளே வந்து க்ளோத்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுத்தாங்க, ஃபேமிலி ஃபோட்டோ. நீங்கள் வந்து தனித்தனியாக எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொடுத்தோன்னே இப்படி ஒயிட்டாக இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் நேரம் கழித்து அது தன்னால் ஃபுல் பிக்சர் வரும். ஸோ நீங்கள் குழந்தைங்கள மட்டும் எடுக்கணும், இல்லைன்னா நீங்கள் மொத்தமாக எடுக்கணும், ரெண்டு மூணு ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம் ஒரு ஃபேமிலி. அதுக்கப்புறம் லன்ச் மெனு கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், லன்ச் மெனு பாருங்கள், இங்கே இங்கிலீஷில் இருக்குது.
அப்பா எப்போ சாப்பாடு கிடைக்கும்? எனக்கு பசிக்குது.
உள்ளே வந்து ரஷ்யன் அண்ட் அரபிக் மூணு லாங்குவேஜில் இருக்குது. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். மோஸ்ட்லி மூணு லாங்குவேஜில் இருக்கும், English, Arabic and local language. நம்ம எந்த இடத்துக்கு போகிறோமோ எல்லாம் அந்த இடத்துல டேக் ஆஃப் ஆகும்.
ஃபோனெல்லாம் இல்லை, டிவிலே இதில் இதுதான் விளையாடு.
அந்த கண்ட்ரியோட லாங்குவேஜும் இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து சைல்டு மீலு. என் பையனுக்கு வந்து சைல்டு மீல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ சைல்டு மீல் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டில் வந்துடும், ரொம்ப நேரம் முன்னாடியே வந்துடும் நார்மல் மீல்.
பத்தே கால்
பாருங்கள், அவங்க பேரை போட்டு சீட் நம்பரோட பிரிண்ட் பண்ணி வந்திருக்கு.
கொஞ்சம் இருக்கும்.
ஓ,
ஸோ இதுதான் மீலு. இது வந்து என்னோடய மீல் பாருங்கள். நான் வந்து சல்மோன் வச்சு வாங்கினேன். ஃப்ளைட்டில் நீங்கள் உள்ளே இருக்கும்போது ஸ்க்ரீனில் பார்க்கலாம் என்ன ஆல்டிடியூடில் போகுது. அந்த மாதிரி நிறைய என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டம்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் செப்பரேட் வீடியோவாக போட்டிருக்கேன், எமிரேட்ஸோட இன்ஃப்ளைட் என் என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டம். அதனால தான் நான் இதில் அதை தனியாக எடுக்கலை. ஸோ இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டில் நமக்கு தெரியுது, கண்ணே தெரியல. ஆனால் லேண்டிங் ஆகிறதுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
அப்பா இப்ப டயர் காண
ஃபுல் ஸ்னோ. நம்ம ஃப்ளைட்டில் வரும்போதே ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு, விண்டோஸில் ஃபுல்லாக ஸ்னோவாக தான் இருந்தது.
பாரு, கண்ணே தெரியாமலே லேண்ட் பண்றாங்க பாரு. ஒண்ணுமே தெரியல பாரு.
உங்க வீட்ல தெரியும், ஏன் தெரியுமா?
ஸோ இப்போவும் வந்து லேண்டிங் ஆக போயிட்டுருக்கோம்.
அவங்க பைபாஸ்
இங்க இருந்து தெரியும், நீ தான் இங்க தெரியும்டா, தெரியுதுடா.
ஆனால் கண்ணே தெரியல பாருங்கள், அந்த அளவுக்கு ஸ்னோ கவர் ஆகிருக்கு. இருந்தாலும் மாடர்ன் ஃப்ளைட்ஸ் வந்து எல்லாம் அட்வான்ஸ்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயே லேண்ட் ஆகும்.
அது லைட் இது.
இது போய் ஒரு லைன் ஆச்சு பாருங்க, நல்ல line.
Even with zero visibility like land ஆகிற கேப்பபிள் இருக்குது எல்லா ஃப்ளைட்ஸுக்கும். ஸோ ஏதோ எவ்வளோ அழகாக சேஃபாக இறங்குது பாருங்கள்.
ஆ அதோ தெரியுது, அதோ தெரியுது. ஸ்னோ தெரியுதா?
ஆ, ஒருவேளை ஸ்னோல குதிச்சலாமா?
ஒரு வழியாக இப்போ நமக்கு கிரவுண்டு தெரியுது, உங்களுக்கே தெரியுது பாருங்கள், ஸ்னோ தெரியுது பாருங்கள் கேமரா வழியாக.
ஃப்ளைட்டோட விண்டோ உடச்சி செவன்.
எங்கள் பசங்கள்லாம் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க இந்த ஸ்னோவெல்லாம் விளையாடி பார்க்குறதுக்காக.
ரன்வேலயே ஸ்னோ.
ஏர்போர்ட்லேயே ஸ்னோ இருக்குது. ரஷ்யாவில் கடந்த நாற்பது வருஷம் இல்லாத ஸ்னோ இந்த வருஷம் இருக்குது. அதனால் எங்கே பார்த்தாலும் குளிராக இருக்கும்.
இங்க பாப்பா
நாங்கள் கொஞ்சம் ஜாக்கெட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நான் ஒரு செப்பரேட் வீடியோவில் நான் சொல்கிறேன் என்னென்ன ப்ரிப்பேர் ஆகணும் ரஷ்யாவுக்கு வரத்துக்கு. பாருங்கள், இப்போ டச் டவுன்.
Yes, good job. சூப்பரா இருக்குது பாருங்க. எப்படி வாஸ்த ஏ ஜிங் நல்லா ஜிங்.
அவ்வளோதான், டன்.
அவ்வளவுதான். இது வந்து மயம் உனக்கு இன்னும் ஒப்போ லா ஜிங் லா லா ஜிங்கல ஜிங்கல ஜிங்கலா லா ஜிங்கலா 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 லா ஜிங்கலா லா. கைஸ் கைஸ் இப்போ நீங்க ரெக்கார்ட் பண்றாங்க. கைஸ், இப்போ நம்ம ரஷ்யாக்கு ரீச் ஆயாச்சு கைஸ். இப்போ ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம்.
அதுதான் என் பையன். ஒரு வழியாக லேண்ட் ஆகி நம்ம வெளியே வந்தாச்சு பாருங்கள். எவ்வளோ ஐஸ் வெளியே பனி இருக்குது. பார்த்தோன்னே நம்ம ஃபேமிலியெல்லாம் பசங்கள்லாம் ஃபுல் எக்ஸைட்டடு. இப்போது ரஷ்யாவில் இமிக்ரேஷன் கிளியர் பண்ணணும். இப்போது வார் நடக்கிற டைம் வேறு, அதனால் எப்படி இருக்கும்னு தெரியல. இமிக்ரேஷன் டைட்டாக இருக்குமா இல்லைனா ஃப்ரீயாக விட்ருவாங்களான்ட்டு போனால் தான் தெரியும். இதான் நம்ம வந்த ஃப்ளைட் பாருங்கள். இது என் wife. So welcome to Russia, Moscow. Bus அந்த படத்தில் இருந்தது வந்து பசில் கத்தீட்ரல், அதுதான் ரஷ்யானாலே அதான் ஃபேமஸ்ஸு. நான் இமிக்ரேஷனை பற்றி பேசியிருந்தேன். எங்களை வந்து விட்டுட்டாங்க. எங்கள் கூட வந்த இவங்க ஃபேமிலி அவங்கள வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. இப்போது வந்து நம்ம இது வந்து ஏர்போர்ட்டுக்கு வெளியே இருக்க காட்சி பார்க்குறீங்க. நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஓ கிளாக்கெல்லாம் நாங்கள் கிளியர் ஆகிட்டோம். ஆனால் அவங்க வெளியே வரப்போ ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுட்டாங்க. ரொம்ப கொஸ்டின்ஸு. ஸோ எப்படியோ ஒரு வழியாக வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.